யாழ்ப்பாணம் புங்குடுதீவு வல்லன் ஒன்பதாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராசா படிகலிங்கம் அவர்கள் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நடராசா பராசக்தி ஆகியோரது அன்பு மகனும், காலம் சென்ற ராமபிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், டாக்டர் குணாம்பிகை ஞானி அவர்களின் பாசமிகு கணவரும், சங்கீதா கோகிலன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், லுதர்சன் அவர்களது அன்பு மாமனாரும், பிரஷின் ஹெரின் ஆகியோரது அன்பு பேரனும், மகாலிங்கம் ஜெயரூபலிங்கம் காலம் சென்ற ரேணுகா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்றவர்களான நடேச பிள்ளை, நகுலாம்பிகை கனகராஜ் மற்றும் சச்சிதானந்தன், கமலாம்பிகை, புஷ்பாம்பிகை ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.